உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு என் பாட்டன் கூறும் வழி: மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். குறள் எண் 942. விளக்கம்: ஒருவன் முதலில் தான் உண்ட உணவு சீரணமாகிவிட்டதை நன்கு அறிந்து அதன் பிறகு உண்டால் அவன் உடம்பிற்கு மருந்து என்று ஒன்று வேண்டியது இல்லை. இன்று மருந்தே உணவாக வாழும் மக்கள் பெருகிவிட்டனர். என் பாட்டன் வள்ளுவன் கூறிய வழியை பின்பற்றி இருந்தால் ஆரோக்கியம் உறுதி செய்யப்பட்டிருக்கும் இன்று தமிழர்களுக்கு. ஆனால் அதை புறந்தள்ளி விட்டதன் விளைவு அனுபவிக்கிறோம் மக்களே.